வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பணம் சம்பாதிப்பதற்கு யூடியூப்ல இருக்கிற வழிகள் என்ன? How to make money online in Chennai through part time jobs. நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாபாக யூடியூபை வந்து பண்ண முடியுமா? அதுவும் தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரியான வசதிகள் இருக்கிறது இதற்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து நிறைய பேர் யூடியூப்லன்னா யூடியூபராப்பா அவங்களாம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வரும்பா அப்படிங்கிறாங்க. குறிப்பாக அந்த மதன் கௌரி, நிறைய பேர் அந்த இண்டிவிஜுவலாக யூடியூபர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிறைய வருமானம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க 1 கோடி பேர் யூடியூபரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல் ஓவர் the world. அதுல வந்து ஒரு 10,000 பேர் கூட, 10,000 பேர் தான் இருப்பாங்க ஓரளவுக்கு நல்ல இன்கம் இருக்கிறவங்க. ஒரு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருப்பாங்க ஒரு ஆவரேஜ் இன்கம். அதுக்கு மாசத்துக்கு மாசமான ஒரு $1000 வரதே பெரிய விஷயம்ன்றதுல 10 லட்சம் பேர் இருப்பாங்க. உலகம் பூராவும் சொல்றேன். பட் ஆனா இதுல பண்ண முடியுமானா பண்ண முடியும். அதுக்கு நான் இப்போ நாங்களே உதாரணம், என்னால் ஒரு 20,000 மாதம் சம்பாதிக்க முடியும் சேனல் 2 மூலமாகவோ அல்லது டிசி விலாக் மூலமாகவோன்னா, இது எல்லாமே என்னோட சேனல் பேர் சொல்றேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு அடிப்படை காரணம் நம்முடைய முயற்சி. அந்த முயற்சியை நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் எதில் ஜெயிக்கிறோம்? இப்போ பிக் பாஸ் ரிவ்யூ நான் 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு பெரிய இன்கமாக கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறேன். பட் அதுவுமே நம்ம ஓரளவுக்கு இன்கம் கொடுக்குது. அது இன்கம் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ உலகம் பூராவும் இருக்கிற இதுல ஒரு 50 லட்சம் பேர் என்னை பார்த்துருப்பாங்க. ஏன்னா இது சேனல் 2வேல ஒரு 50-60 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, பிக் பாஸ்ல ஒரு 50-60 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஒரு 1 கோடி பேருக்கு நம்மள தெரியும். அப்படி தெரியும்னா பேர் தெரியாது. டிசி விலாக்னா டிசி விலாக்னு தெரியும், சேனல் 2வேனா சேனல் 2வேன்னு தெரியும். அதுக்கு காரணம் யூடியூப். ஒரு சோசியல் மீடியாவை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து நமக்கு வந்து முதல்ல மக்கள்கிட்ட பேர் கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சேனலும் வளர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாலிடிக்ஸ் பேசுறீங்க, இல்லை பிபி ரிவ்யூ பண்றீங்க, இல்லை ஒரு டிவி ஷோ ரிவ்யூ பண்றீங்க, ஒரு குக் வித் கோமாளி ரிவ்யூ பண்றீங்க, மூவி ரிவ்யூ பண்றீங்க, என்ன வேணா பண்ணலாம். அதே போல நீங்க சம்பந்தப்பட்ட ஒரு துறை, உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் படிப்பு, எஜுகேஷனை பத்தி பேசுறது. அதுவே நீங்க என்னுடைய நண்பர் கோபின்னு ஒருத்தர் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டு இருக்காரு. ஸோ அதை இப்போ நம்ம அந்த அளவுக்கு பெருசாக நம்மளால பண்ண முடியாது. இப்போ எங்கிட்ட சேனல் 2 40,000 பேர் தான் இருக்காங்க. பட் நான் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறேன், அவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. எஜுகேஷன் அப்படிங்கிறது இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு துறை. அதனால அது அதிகமான ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து இங்கே சாதிச்சுட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் நான் சொல்றது ஒன்றே ஒன்று என்னன்னா, hard work makes you perfect, அவ்வளோதான்.
Hard work makes you perfect always. ஏன்னா அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா keep on posting, keep on இது நீங்கள் புதிய புதிய விஷயங்களை பண்ணுறீங்க, அழகாக டிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க, அழகான ஒரு டைட்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் நிச்சி, நீங்கள் எந்த துறையில இருப்பீங்களோ அந்த துறையில நீங்கள் சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறதான். ஒரு அம்மா ஒரு ட்ரெயினி வந்து யூடியூப்பும் வச்சிருக்காங்க, சோசியல் மீடியா இன்ஸ்டாலும் இருக்காங்க, எல்லாத்துலேயுமே இருக்காங்க. அவங்களுக்கு 2-3 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் மாசம் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேங்கிறாங்க. 10 லட்சம் எப்படி சம்பாதிக்க முடியும்? அவங்க அந்த ட்ரெயினி அந்த இது பண்றாங்க இல்லையா, ட்ரெயின் த ட்ரெயினர்ஸ் அவங்களே வந்து ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க, அதை பற்றி அந்த ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு காலேஜுக்கு போறாங்கன்னா அதுலேருந்து Shorts எடுத்து அவங்க வீடியோல போடுறாங்க. அது வந்து அவங்களுக்கு அந்த பிஸ்னஸாகவும் அது கன்வெர்ட் ஆகுது, யூடியூப் இன்ஸ்டால வருமானமாகவும் அது கன்வெர்ட் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறந்து விளங்கக்கூடிய யூடியூபராக நீங்கள் மாறணும் அப்படின்னா நீங்க உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவோட நீங்க இறங்கி அடிக்கணும். அதுதான் அங்க முக்கியம். நீங்க இறங்கிட்டீங்க ஒன்ஸ் அப்படின்னா, இப்போ என்னால இப்போ எனக்கு வந்து நான் லைவ்ல பேசியே பழக்கப்பட்டவன், இப்போ கூட லைவ்ல தான் பேசிட்டு இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம பண்ணணும். எனக்கு எடிட்டிங் ஒர்க்லாம் நேரம் கிடையாது. உட்காந்து அழகா உட்காந்து நீங்க 24 மணி நேரம் என்கிட்ட ஒரு யூடியூப் சேனல் கொடுத்தா கூட நான் இது புது புது விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 6 வீடியோ 7 வீடியோல லைவ்ல பேசுறேன். அப்படி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம்னாலும் அதுக்குமே நம்ம பிளான் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது வந்து என்னோட பிளான், இது என்னோட லாங் டேர்ம்ல நான் இன்னும் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணுவேன். இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்கேயே 50 பேர் 100 பேர் லைவ்ல இருப்பீங்க. காரணம் என்னன்னா, நான் திரும்ப இந்த சேனல் பழைய சேனல் தான், பட் நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். பட் யூடியூப்ல சந்தேகம் இருக்கிற நபர்கள் எல்லோருமே இங்கே வருவீங்க. அதுக்கு காரணம் நம்ம இதுக்காக தனியாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால கண்டிப்பாக வருவீங்க. எல்லாருமே நம்ம சந்தேகத்தை நிவர்த்தி செய்வோம், பல யூடியூபர்களை உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இந்த வருஷம் பிக் பாஸ் இருக்கு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அந்த 3 மாசம் நான் பிஸியா இருப்பேன். ஜனவரிக்கு அப்புறம் மீண்டும் இந்த சேனல் வந்து உயிர் பெறும். அப்ப நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கியூல நிற்பீங்க. எல்லோருக்கும் அந்த யூடியூப் சந்தேகங்களை சரி செய்து கொடுப்பது, அல்லது உங்களுக்கு மானிட்டைசேஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சரி பண்றது நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். விழுப்புரத்தில் நாகராஜன் ஒரு பையன் நம்மோட இருந்தாரு. நிறைய பேருக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணிருக்கோம், நிறைய மாற்றி கொடுத்துருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு காரணம் வந்து உங்களோட உழைப்பு தான். உங்களுடைய உழைப்பு நான் இருந்தது அப்படின்னா நிச்சயமா நீங்களும் பண்ண முடியும். யாராலையும் யாருக்குமே வந்து இது விதிவிலக்கு அல்ல. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டான்ஸ் ஆடுவாங்க, 2 பேரும் பெருசா அழகா இருக்க மாட்டாங்க. நான் அது அவங்கள கொச்சைப்படுத்த வரும்போது நிஜமாவே அழகா இருக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு ஆயிரங்கள்ல லட்சங்கள்ல லைக்ஸ் வருது யூடியூப்லயும் ஃபேஸ்புக்ல இன்ஸ்டால எல்லாம் பாத்தீங்கன்னா. அது எப்படி? ஏன்னா ஒரு பாட்டுக்கு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஆடினா எப்படி இருக்கும், அவங்க ஆடினா எப்படி இருக்கும், அவங்க அதை நல்லாவே ஆடுறாங்க 2 பேருமே. ஸோ அது அழகுங்கிறது முக்கியமே கிடையாதுங்க. ஆனா அவங்க கீப் ஆன் போஸ்டிங் அவங்களோட வீடியோஸ். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 250-300 வீடியோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
So அவங்க விடாமுயற்சி, அதாவது முயலும் தனியாக வெல்லும் ஆமையும் வெல்லுங்க, முயலாமை வெல்லாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி நீங்க முயற்சி செய்து கொண்டே இருந்தால் எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். நானே உதாரணம், I'm not a good speaker, but இப்போ நான் பேசி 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 எனக்கு வந்து பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப அழகாக பேச ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் நம்மளை பாராட்டுறாங்க. இந்த இன்டெப்த்தாக நம்ம பாலிடிக்ஸ் பேச முடியுது. நான் ஆனால் பாலிடிக்ஸ் பற்றி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட சேனல்ல. ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறேன், அது 30-40,000 பேர் பார்க்குறாங்க. பிக் பாஸ் ரிவ்யூ வந்தால் ஒரு நாளைக்கு 40-50,000 பேர் பார்க்குறாங்க. நீங்கள் 100 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 60 லட்சம் பேர் நம்மளை பார்க்குறாங்க. அது வருஷா வருஷம் இம்ப்ரவைஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் நம்முடைய ஸ்பீச். நான் நாட் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இன் ஸ்பீச் கிடையாது, நேச்சுரலாக பேசுகிறேன், அதுவே வந்து மக்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, அதில் நீங்கள் எவ்வளோ நிபுணத்துவம் பெற்றிருக்கீங்க, அதை வச்சு நீங்கள் உங்களோட கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுங்க. நிச்சயமா லாங் டேர்ம்ல வெற்றி கிடைக்கும். முதல் வீடியோல வெற்றி கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. நான் இப்போ இதில் விட ஒருத்தர் 2 பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஏன் கீப் ஆன் போஸ்டிங்னா, ஒரு 30 டேஸ் தொடர்ந்து பண்ணீங்கன்னா 31வது நாள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் போகும். அதுக்காக தான் இந்த கீப் ஆன் போஸ்டிங் இந்த ஒரு மாதம் தொடர்ச்சியாக போட்டு எதில் வந்து வெற்றி பெறுகிறதோ அந்த சேனலை வந்து இம்ப்ரவைஸ் பண்ணிடுவோம். எல்லா சேனலையும் தனித்தனியாக பண்ணிட்டு இருக்கேன். 6-7 சேனலை பண்ணுறேன். இன்னும் நான் ஹெல்த் டிப்ஸ் ஒன்று ஆரம்பிக்கணும், ஃபுட் ரிவ்யூ ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட் ஒன்று ஆரம்பிக்கணும், ஒரு ஜென்ரல் டாபிக் ஒரு யூடியூப் சேனல் 4 சேனல் ஆரம்பிக்கணும். பட் ஒரு நாளைக்கு எத்தனை 6 7 வீடியோ தான் போட முடியும். 10 வீடியோ போட முடியாது. இப்போ நேரம் இருக்கும்போதெல்லாம் அந்த சேனலை வந்து நான் இம்ப்ரவைஸ் பண்ணுவேன். ஸோ அதுவுமே ஒரு பிளான்ல இருக்கு. பட் இதெல்லாம் இந்த பிக் பாஸ் முடிஞ்ச அப்புறம் தான் பண்ணுவோம். பட் இப்போ இருக்கிற 6-7 சேனல்ல டெய்லி கண்டிப்பாக பேசுவாங்க, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது. ஸோ ஆனால் அது எதுக்காகன்னா உங்களுடைய தொடர்பு வந்து எனக்கு லாங் டேர்ம்ல உதவணும். யூடியூப் டிப்ஸ் நம்ம கிட்ட ஒரு 40-50 பேர் வந்து டெய்லி கேட்குறாங்க, பார்க்குறாங்க, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேரோட சேனல் பேர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் போடுவீங்க. அந்த கமெண்ட்ஸை நான் இங்கே ஷோ பண்ணி உங்களோட சேனல் நேமை நான் இங்கே ஷோ பண்ணுவேன். அதை பண்ண முடியும். ஸோ உங்கள் சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணுவோம், இங்கே அதையும் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ப்ரொமோட் பண்ண போகிறோம், நிறைய விஷயங்களை டெவலப் பண்ண போகிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகும்? ஸோ நீங்களும் வளர்வீர்கள், நானும் வளருவேன் அப்படிங்கிறது தான் நம்ம டெக்னிக். ஸோ யூடியூப் டிப்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பது யூடியூப்ல ஈஸியாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வரணுங்கிறது. ஒரு பார்ட் டைம் ஜாபாக பண்ணுறவங்க இருக்காங்க, ஃபுல் டைமாக யூடியூப்பை பண்ணுறவங்க இருக்காங்க. பட் பார்ட் டைமாக நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும், ஃபுல் டைமாக பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 6-7 Shorts வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 7 Shorts ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு மாசம் எவ்வளோ ஆச்சு? 210 ஆச்சு. நீங்கள் ஒன்று ஒரு 3 Shorts ஒரு நாளைக்கு போடுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு தொடர்ந்து போடுங்க. தொடர்ந்து போட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் யூடியூபர் ஆகிடுவீங்க நீங்கள். பட் என்ன கண்டென்ட் போட போறோங்கிறத முடிவு பண்ணுங்க, அதுதான் அங்கே இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அனலைஸ் பண்ணுவோம். உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன். எல்லோரும் வாருங்கள், சாதனை படைப்போம். Thank you all and back to you. Thank you so much.
பாருங்க, ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்கள்.